நடவடிக்கைகள், ஏதாவது மாற்றங்கள், அனுகூலம் எல்லாம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பையன் ப்ரீகேஜி அப்துல் இஷாத் இங்கே தான் படிக்கிறான். 3 வயசு தான் ஆச்சு. அவன் 10 திருக்குறள் சொன்னது இப்போ தான் நான் அதை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு வரேன். அவன் காலையில் எழுந்திரிச்சோன்னே பால் கொடுத்தோன்னா அவன் என்கிட்ட சொல்கிறான், அம்மா பால் வேண்டாம் மேம், வாய் கொப்பளிச்சுட்டு தான் குடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்றா. அவன் எனக்கு சொல்லித்தர அளவுக்கு தான் எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு சொல்லும் போது கூட உடம்பு அவ்வளோ புல்லரிக்குது. இப்போ என் குழந்தை என்னமோ சொன்னானே, பாத்ரூம் போனால் கால் கழுகாமல் வரக்கூடாது. நாங்களும் அதை சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் அவன் எனக்கு அதை ரிப்பீட் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் அவன் எனக்கு சொல்கிறான் பாத்ரூம் போனால் கால் கழுகணும் அப்படின்னு. ஹோம்ஒர்க் பண்ணாமல் எந்த வேலையும் அவன் பண்ண மாட்டான். மேம் சொல்லியிருக்காங்க ஹோம்ஒர்க் பண்ணணும். டம்ளரில் தண்ணி குடித்தா தண்ணியே குடிக்க மாட்டான். இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க, உடம்புக்கு அதுதான் ஹெல்த்தியாக மேம் சொன்னாங்க, நிறைய தண்ணி குடு அப்படின்னு. சின்ன டம்ளரில் கொடுத்தா வேணாமா, பெரிய டம்ளரில் கொடு அப்படின்னு. நிறைய ஒழுக்கங்கள் சொல்லித் தரீங்க, ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம். மற்ற பக்கத்தோடு நாங்கள் கம்பேர் பண்ணுற அளவுக்கு பேரண்ட்ஸ் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப அது ஆச்சரியமாக இருக்குது எங்களுக்கு. ஃபீஸ் அளவுலேயும் சரி, வெளியிலேருந்து பார்க்கும்போது அட்மாஸ்பியர் மற்ற ஸ்கூலோட இந்த ஸ்கூல் வேறு மாதிரி இருந்தாலும் கூட உள்ள உங்களோட குவாலிட்டி உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லாத்தையும் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுலேயும் சுகந்தி மேம் வந்து எனக்கு உங்கள் ஹெட் மாஸ்டர் பார்த்து நான் நேரில் சொல்லணும்னு நினச்சேன். பட் இவ்வளோ பேரண்ட்ஸ்க்கு முன்னாடி சொல்லும் போது எனக்கு இன்னுமே சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிற டீச்சர்ஸோட குவாலிட்டி வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் 40,000 ரூபா கட்டினாலும் அங்கேயே ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க, அதே டீச்சர்ஸ் தான். ஒரு 3 வயசு குழந்தைக்கு நீங்கள் எவ்வளோ திணிச்சிட முடியும்? பெத்தவெல்லாம் 3 வருஷமாக என்னால் முடியாதது நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லித் தரீங்கும் போது நான் இந்த ஸ்கூலை விட்டு போனால் கூட நான் வருத்தப்படணும் இல்லை, என் பிள்ளை ரொம்ப வருத்தப்படுவான். மேம் பார்க்க வேண்டாமாடான்னு கேட்டால் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுவான். மேமை பார்க்கணும்லடான்னு சொன்னால் உடனே யூனிஃபார்ம் எடுத்துட்டு அவனே வந்துடுவான், நான் போகிற மேம் பார்க்க போகணும் அப்படின்னு. நீங்கள் வந்து கண்டிச்சு அடிச்சு தான் டீச்சர்ஸாக இருக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. அன்பால் கூட ஒருத்தரை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா அது இந்த ஸ்கூலில் நடக்கும் நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks. நான் தப்பு பண்ணல. 3 வயசுல ஸ்கூல் சேர்த்த வேண்டிய அவசியம் வந்து எனக்கு கொஞ்சம் தேவைகள் இருந்தனால நான் 3 வயசு குழந்தைய கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போனேன். அது தப்பு கிடையாதுன்னு நான் இப்போ நம்புகிறேன். Thank you so much. எல்லாருக்கும் நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
நன்றி.
Thank you.
நன்றி.
பிரியா எங்களுக்கு அவ ஒரே பொண்ணு தான். எனக்கு ஸ்கூல் சேர்த்தும் போது அதிகமாக டவுட் கேட்டது நானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மை உண்மை
அதிகமாக ஃபோன் பண்ணி கால் பண்ணி டவுட் கேட்டுகிட்டே இருப்பேன், எப்படி என்ன பாப்பாவை சேர்த்தணுமே அப்படிங்கிறனால எனக்கு.
உண்மை.
அதுக்கப்புறம் தாட்டி விட்டா போதும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அழுதானா நான் வந்து கூட்டிகிட்டே போயிடுவேன். மேம்லாம் சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், அவள் நார்மல் ஆயிட்டான்னு சொன்னால் கூட எனக்கு கேட்காது. உடனே வந்து நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுவேன் நான். ஆனால் இப்போ எனக்கு என்னென்னா, அவளே நான் ஸ்கூல் போயிடுறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அடிக்கடி அவளுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாம போகும், காய்ச்சல் சளி இந்த மாதிரி தான். இருந்தாலுமே அவங்க மேம் வந்துட்டு எனக்கு உடனே கால் பண்ணி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு ரொம்பவே விசாரிப்பாங்க. மேம் தான் எனக்கு மாற்றிருக்காங்கன்னு தோணுது. நிறைய விஷயம் அவள் செய்கிறா. எனக்கு என் பொண்ணா இப்படி அப்படி ரொம்ப அடம் பிடிப்பா. எந்த விஷயமா இருந்தாலும் அடம் பிடிச்சி வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பா. உண்மையாகவே இப்போ நிறைய மாறி இருக்கா.
என்ன சொன்னாலும் சரிம்மா, பரவாயில்லம்மா, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ யோசிச்சோமே இப்படி கொண்டு வந்து சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரொம்பவே எனக்கு மேம் தான் காரணம்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க ma'am. Thank you ma'am. Thanks sir.
இங்க வா.
மிகவும் நன்றிங்க.
பொண்ணு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, பேர் இனியா. இதோட அஞ்சாவது ஸ்கூல் தாய் தமிழ் ஸ்கூலு. செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஸ்கூலு. எல்லாமே தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து இந்த ஸ்கூல் விட்ருக்குறோம். கொங்குவாளத்தில் ஒரு ஃபேமஸான ஸ்கூல் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அது நான் பேர் சொல்கிறதுக்கு விரும்பல. அங்கே ஒரு வருஷம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போகிற வரைக்குமே 365 நாளும் டெய்லியும் காலையில் அழுதுகிட்டே தான் போவான், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு. நம்ம ஸ்கூல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட நான் ஸ்கூலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி இல்லை. எங்கனால தான் அவள் லீவ் போடுவாளே தவிரங்க அவனால் லீவ் போடுற மாதிரி இல்லை. எல்லா ஸ்கூலுக்குமே ஒரு முன் உதாரணமான ஸ்கூலுன்னு வைங்களேன். அதனால பள்ளிக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
நன்றி, மிக்க நன்றி. நன்றி, நன்றி.
மாதோட வைப்பாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு ப்ரீகேஜி படிக்கும்போது இங்கிலீஷ் கொஞ்சம் நல்லா படிச்சது. இப்போ வர வர கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வீட்டில் வந்தாலும் இங்கிலீஷ் புக் எடுக்கிறது இல்லை, படிக்கிறது இல்லை, எதுவுமே. அதை பற்றி அந்த தமிழ் நல்லா படிக்க, தமிழ் எல்லாமே மார்க் நல்லா வாங்குது. ஆனால் இங்கிலீஷ் கொஞ்சம் தேவைப்படுது. அது இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அது மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சரிங்க.
சரி, நல்லது. ஓகே.
வணக்கம்.
உங்க குழந்தை பேரை சொல்லி உங்களை சொல்லுங்க.
என் பசங்க ரெண்டு பசங்க என் பசங்க படிக்கிறாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்டில் விக்ராந்த்னு ஒரு பையன் படிக்கிறான். எல்கேஜியில் தர்சன் சொல்லிட்டு ஒரு பையன் படிக்கிறாங்க. இப்போ தர்சன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லி கிளப்புனோம்னா என் பையனும் 3 வயசில் தான் கொண்டு வந்து சேர்த்து விட்டேங்க. பையன் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டான்னு ரொம்ப அடம் பிடிப்பான். ஆனால் இப்போது நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு தானாகவே எந்திரிச்சு கிளம்பி வரானுங்க. படிப்பும் சரி, அவனுக்கு வந்து விளையாட்டு தன்மை அதிகமாக கிடையாதுங்க. பெரிய பையனை பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுறான். ஆனால் எல்லாத்துலேயும் நல்லா ஊக்கமாக இருக்கிறான். டான்ஸு நல்லா ஆடுறான். எல்லாத்துலேயுமே போட்டியிலையும் கலந்துக்கிறான். ஆனால் அந்த சின்ன பையன் வந்து விளையாட்டில் அதிகமாக இல்லைனாலும் நேற்று பாருங்க, ஏதோ கம்ப்யூட்டர் புக்குன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுலேருந்து டிவி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் கட்டிலில் படுத்துட்டு அந்த புக்கை எடுத்து வச்சு அந்த ஒரு 4 பேஜ் 4 இது கொடுத்துருக்காங்க. அந்த நாலையும் திரும்ப திரும்ப அதையே சொல்லி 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 சொல்லிக்கிட்டே இருந்தான். என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கானே, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் பாத்ரூம் சைட்லேருந்து வந்து பார்க்குறேன், அந்த மவுஸ் மவுஸ் மவுஸ்ன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்தேன். என்னடா கத்திக்கிட்டே இருக்காங்க, என்னடா கத்திக்கிட்டே இருக்கான்னு வந்து பார்த்தா அந்த புக் எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கான். என்னடான்னு சொல்லி நான் கேட்கும்போது, நாளைக்கு இது டெஸ்ட் இருக்குது மேம் சொல்லியிருக்காங்க. எந்த மேம்டா சொன்னாங்க? சுகந்தி மேம் சொன்னாங்க. ரொம்ப நன்றி மேம், என் பையனை ரொம்ப நல்லா சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள். எனக்கு இந்த ஸ்கூலில் நான் ஜாயின் பண்ணி விட்டதில் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, உங்கள் குழந்தை பேர், உங்கள் பேர் சொல்லு. அதான் சொல்லு.
யூகேஜி படிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு இங்கே எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. மேம் வந்துட்டு அதுக்கு காரணமே வந்து பவானி மேம் தான். இங்கே எல்லாருமே சொன்னாங்க வந்து ஸ்கூலுக்கு போனால் குழந்தைங்க அழுவாங்க. என் பொண்ணு சண்டேயும் ஸ்கூலுக்கு போகணும். கூட்டிகிட்டு வந்து காட்டுவேன், லீவுன்னு சொல்லிடுவேன், கேட்காது. இப்போ லாஸ்ட் பொங்கலுக்கு விட்டுருந்தாங்க, சாட்டர்டே அப்போ விட்டுருந்தாங்க. சண்டே ஒரு நாள் லீவு, மண்டே ஸ்கூலுக்கு போகணும், ஒரே அடம். ஸ்கூல் எனக்கு பேக் போட்டு விடுங்க எல்லாம். அதுக்காகவே நாங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம், ரொம்ப அடம் பண்ணுது அப்படின்னு. அப்புறம் தென் எல்லாத்துலேயும் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க. திருக்குறள் சொன்னாங்க, 30 குறள். ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் ஸ்போர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே சேர்த்து விட்டோம். 30 குறள் சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து சாருக்கு மேமுக்கு எல்லாருக்கும் thank பண்ணாங்க. ஊரில் எல்லாரும் ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அப்புறம் ப்ளஸ் மேம் என்னன்னா சாப்பிடாது, வீட்டில் என்ன வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இங்கே வந்து காய்கறி சாப்பிட்டு பழகிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணமே வந்து Bhavani ma'am, Bhavani ma'am, Bhavani ma'am தான். Thank you ma'am, thank you very much.